நானும் தங்கையும் பள்ளி பாடசாலையில படிக்கும் பொழுது இதோ பாருடா,
என்ன வாங்கி போறதுக்கு நாங்க கத்திங்க அடுக்கிறோம். பணத்தை கொடுத்து பின்னாத்துக்கு கத்திங்க அடுப்பீங்க இப்படியா?
எதுக்கு தெரியுமா? அந்த குர்குரே கொடுத்தா கம்முன்னு ஆயிடுவான். அதை பார்த்துட்டு அதனால தான் அடிச்சுக்கிறான் தலைமையில. அவ
மணிமகுடம் உன் வயசான அந்த அறுபது வயசு கிழவன் அவன் தலையில இருந்ததை விட எல்லாம்
எப்படி
ஆகையால்
இந்த சந்தோஷமான செய்தியை என் தங்கையிடம் கூற வேண்டும். உடனே சென்று ரோகிணி அழைத்துக் கொண்டு வா.
தேவகி புறப்படுங்க.
பொள்ளாச்சி மலை ரோட்டுல பாரு சோக்குல.
சபையோருக்கு அன்பு வணக்கம். அன்பும் மரணம் உடைத்தாயி இல் வாழ்க்கை பண்பும் பயனும் அது அது கேட்பேன். நான் யார்? இதோ இதோ தெரிகின்றது இந்த வடமதுராபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய உக்கிரசேன மன்னனுக்கு மகளாக பிறந்து என்னுடைய பெயர்தான் தேவகி. அது மட்டும் கிடையாது, எனக்கும் ஒரு அண்ணன் இருக்கின்றார். என்னுடைய அண்ணன் பெயர் தான் கம்ச பூபதி. அது மட்டும் கிடையாது, எனக்கும் ஆசை தங்கை அன்பு தங்கை ரோகிணி இருக்கின்றார். அனைவரும் காலையில எழுந்து அண்ணனை பார்க்க வேண்டும். அதற்கு முன்பதாக என்னுடைய தங்கை ரோகிணியை பார்க்க வேண்டும் அல்லவா? தங்கா ரோகிணி.
வித்தார களி கொஞ்சம் பாரு.
தந்தான குயில் தந்தான குயில் தந்தானா, தந்தான குயில் தந்தான குயில் தந்தானா. சித்தான கொலிய கொஞ்சம் பாரு, தொட்டா கொஞ்சம் ஒட்டி கொள்ளு சேரு. தந்தான குயில் தந்தான குயில் தந்தானா.
வணக்கம். இனிய உளவாக இன்னாத கூற கனிகிருப்ப காய்க்க வந்தாச்சு. அப்படி இருக்கும் பொழுது நான் யார், இது எந்த இடம்? இதுதான் வடமதுராபுரி பட்டினம். இந்த பட்டணத்தை ஆளக்கூடிய உக்ரசேன மன்னனுக்கு மூன்றாவது மகளாக ரோகிணி என பெயர் பெற்று சிறுத்தோடு வாழ்ந்து வருகிறேன். ஆனாலும் என்னுடைய அண்ணன் பெயர் தான் கம்சன். எனக்கு ஒரு அக்கா இருக்கின்றாள். என்னுடைய அக்கா பேர் தான் தேவதை. ஆனாலும் என்னுடைய அக்காவை காண வேண்டும். அக்கா,
தங்கா.
ரோஜா பூ ரெடியா இருக்கணும்.
முல்லை புசியர்கிறது மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா தேடுதி, எந்த உள்ளமெல்லாம் ஆடுதி. சின்ன புறா தேடுதி உள்ளமெல்லாம் வாத்துதி.
உன் பேரை என் பேரதே.
ரோசாப்பு மாலையிலே ஒரு முல்லைப்பு சேர்கிறது, மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா தேடுதி இந்த உள்ளமெல்லாம் துதி.
விடுடி. ஆமா, என்ன அக்கா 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 சொல்ற?
சைலண்ட்.
ஆமா, அக்கா இருக்கிற நினைப்பு இருக்குதா இல்லையா? ஆ, என்கிட்ட பேசாதடி, கோபமா இருக்கிறேன்.
ஏக்கா என்ன கோவம் உங்களுக்கு?
என்ன தெரியுமா, அரண்மனை முழுக்க காலை இருந்து உன்னை தேடி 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 பாக்குறேன்டி.
என்னக்கா? அப்படியாக்கா?
அரண்மனை எங்குமே இல்லை, எங்க போயிருந்த?
அக்கா, நான் உங்களுக்காக மலர் சென்று மலர் வனத்துல அழகான மல்லி முல்லை பறித்து கொண்டு வந்திருக்கிறேன்க்கா.
போய் சொல்றேன், சத்தியமாகவா?
உண்மையாதான். நம்பலன்னா உள்ள வந்து பாருங்கக்கா. அரண்மனை உள்ள வந்து பாருங்க, உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன்க்கா.
ஆ சரி, அதெல்லாம் பக்கட்டும்.
என்னக்கா இருந்தாலும்?
இருந்தாலும் நான் எதற்காக உன் மேல கோவப்பட போறேன்டி?
ஆமா,
சும்மானாலும் விளையாட்டுக்கு சண்டை போட்டு பார்ப்பேன்.
அப்படியா?
ஆமா, ஆ
என்னதான் இருந்தாலும் அக்கா, நான் யார்? உங்களை தானே இல்லவா?
உண்மைதாண்டி.
ஆதலால இப்போது எங்க செல்ல வேண்டும்?
இருந்தாலும் அனுதினமும் மல்லி முல்லை போங்கி மந்தாரை பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய பல வகையான மலர்கள்லாம் பறித்து அண்ணனுடைய பாதத்தை அர்ச்சிக்க வேண்டும் அல்லவா?
பருத்தி ஆனாலும் இப்படியே போன நல்லா இருக்காதுக்கா.
ஆ அதனாலே
சந்தோஷமா ஆடிப்பாடி கொண்டு போக வேண்டும் அல்லவா?
இருக்கிற மலர்கள்லாம் பறிச்சு அண்ணனை பார்க்க போகணும்.
ஆமா,
அதனால மலர் மனத்துல சந்தோஷமா ஆடி பாடணும்டி.
எப்படி தெரியுமா?
எப்படி சொல்லுடி?
சொல்லட்டுமா? ஓல குருத்தோல குளத்தில ஆடுது கண்ணனை தேடுது, மாலையிட வாழ வாசலில் ஆடுது.
நாங்க போட்டுட்டு தான் கொடுப்போம்.
இப்படி ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு இருந்தால் நேரப்போவது தெரியாதல்லவா?
ஆமா
நமக்காக அண்ணனும் அரண்மனை காத்துக் கொண்டிருப்பார். அண்ணனை பார்க்க வேண்டும் அல்லவா?
என்னம்மா?
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
எத்து போன ரெண்டு வண்டி எத்து போங்க. ரெண்டு பேரும் இட்டு நான்
ஐயா இதோ தங்கைகள்.
ஏய், எங்க என் தங்கைகள் தேவைக்கு ரோகிணி
அம்மா அம்மா.
பதமலர் நான் பணிந்தேனே பாவையால் இங்கு தானே நான்
பதமல நான் பணிந்தேனே, பாவையால் இங்கு தானே நானே.
வாழ்க வாழ்க.
பதமல நான் பணிந்தேனே.
வந்தாயா?
அண்ணா அண்ணா, பன்னீரால் பாதத்தை கழுவி பட்டாடையால் துடைத்து மல்லி முல்லை கோங்கு மந்தாரை என்று வாசியால மலர்
தேவகி,
சைலண்ட் சைலண்ட்.
உங்கள் பாதத்தை அர்ச்சித்தபடியால் தேவகி என்னையும் தங்கை ரோகிணியும் வாழ்த்துங்கள் அண்ணா.
என்ன சந்தோஷமாக வாழ்கிற பார்த்தாயா? என் தங்கை அழகை பார்த்தாயடா? என்ன ஒரு மரியாதை வைத்திருக்காரு பாரு அண்ணன் மீது. தங்கா தேவகி ரோகிணி, நீங்கள் இருவரும் என்றென்றும் சிறப்போடு வாழ வேண்டும்.
அண்ணா அண்ணா, இருந்தாலும் நிறுத்துங்கண்ணா. வாய் வார்த்தைக்கு மட்டும்தான் சிறப்பு சிறப்புன்னு சொல்றீங்க.
ஏம்மா
பள்ளிக்கூடத்துல இங்க ஓடி வாடா.
என்னம்மா என்னம்மா
ஏண்டா நானும் தங்கையும் பள்ளி பாடசாலையில படிக்கும் பொழுது இதோ பாருடா,
இந்த பணியில பணம் வாங்கி போறதுக்கு நாங்க கத்திங்க அடுக்கிறோம். பணத்தை கொடுத்து என்னத்துக்கு கத்திங்க அடுக்கிறீங்க நீங்க?
எதுக்கு தெரியுமா? அந்த குர்குரே கொடுத்தா கம்முன்னு ஆயிடுவான். அதை பார்த்துட்டு அதனால தான் அடிச்சுக்கிறான் தலைமையில.
வானா எப்பா, ஐயோ வானா சாமி சாப்பிடு
ஏண்டா பள்ளி பாடசாலை இருக்கும் பொழுது அந்த வனிதா இருக்கிறாள, வனிதா, ஆ அந்த வனிதாவும் சாந்தி இருக்கிறாளே, ஆமா, அவங்க ரெண்டு பேரும் எங்க இருவரையும் வெறுப்பேத்துறாங்கடா.
வாங்க சாந்திய. அம்மா
ஆமாடா.
என்னடா?
இதுக்கப்புறம் நாங்க இருவரும் பாடசாலைக்கு போக மாட்டோம்.
ஆமா, எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கலடா.
ஐயோ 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 ஐயோ, ஏன்பா ஆட்டி கண்ணா.
ஏன் தெரியுமா?
ஓ
குட்டி தர்பீஸ்
சரியான பீஸே நீ தான்.
அது இல்லடா, அந்த வனிதா பொண்ணு இருக்கிறாள், அவங்க ஊர்ல இருந்து அத்தை வந்தாங்களாம். வரும்பொழுது வாழைப்பழம், கொய்யா பழம், அன்னாச்சி பழம், சீத்தா பழம், மாம்பழம், சப்போட்டா பழம் வாங்கிட்டு வந்தாங்களாம்டா.
தப்புட்டாவா?
சப்போட்டா
இப்பவேவா?
என்னத்த
இப்பவேவா சப்பட்டா?
சப்போட்டா
ஓ
டேய் பால்டா
பால் சப்போட்டா
பால் சப்பட்டா
சீ, பால் சப்போட்டா பழம்.
பழம் வாங்கியாந்தாங்க.
பழங்களா வாங்கிட்டு வந்து புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுல படையல் போட்டாங்களாம்.
அம்மா
அத கொண்டு வந்து பாடசாலையில வச்சு எங்க ரெண்டு பேரையும் வெறுப்பேத்துறாடா. அதெல்லாம் எதுக்குடா?
யாரு அவ? அவன்
இருடி.
அவன் அண்ணன் செத்துட்டான்.
யாரோட அண்ணன்? வனிதா அண்ணனா?
வனிதா அவன் அண்ணன் செத்துட்டான்.
அதனால
அதனால அவன் வீட்டுல சொந்த பந்தம்லாம் வந்து இலை போட்டாங்க.
அப்படியா?
ஆ உனக்கு சாப்பிடணும்னு ஆசையாக்குதா?
ஏ அதனால ஆமா, அந்த வனிதாவை நானும் வெறுப்பேத்த போறேன்.
ஆமா, எனக்கு கூடடா.
அதனால எங்க அண்ணனை இப்பவே செத்து போக சொல்லுடா.
ஆமா
செத்துடுறேன் பாரு.
அண்ணா, எங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு தடவை சேர்த்து காட்டுங்கண்ணா.
செத்து செத்து விளையாடலாமா?
அண்ணா, நீ செத்துட்டா நம்ம வீட்டுல அனைவரும் வாழைப்பழம், கொய்யா பழம், மாம்பழம், சீத்தாப்பழம், மாதுளம்பழம், சப்போட்டா பழம் வாங்கிட்டு வருவாங்கண்ணா.
இருக்க வேண்டும் சொல்கிறாய்.
இப்போ குழந்தை இப்ப லோடு ஏத்தல அண்ணனுங்குது.
எப்படிண்ணா?
இப்போ பழம் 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 பழம்.
அப்புறம் புது ட்ரெஸ் வேறடா, புது ட்ரெஸ் கூட, மோந்திரம் கூட.
ஆமா,
அம்மா, நான் இறந்து விட்டால் உங்கள் இருவர் என்னை பார்க்கவே முடியாதே.
ஐயோ அண்ணா, அப்படிலாம் வேண்டாம் அண்ணா, நான் சும்மா சொன்னேண்ணா.
என்ன சொல்கிறாய் நீ? உங்கள் மீது எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறேன் நான், இப்படி பேசுகிறாயே.
அண்ணா
தங்கச்சி மாதிரி. ஐயே
ஆமா தேவகி, ரோகிணி, நாளொரு மேலி பொழுதொரு வண்ணமாக என்ன பாக்குற?
அண்ணா அண்ணா இருந்தாலும்
குழந்தை உள்ள பாவாடை போட்டுதான் பாருங்க.
ஏண்டா மேல் பாவாடை கட்ட எங்களுக்கு உள் பாவாடை போட தெரியாதா?
பால் ஊட்டி சீராட்டி தங்க தொட்டில தாளாட்டி உங்களை வளர்த்து ஆளாக்கி விட்டேன்.
உண்மைதான் அண்ணா.
ஆமா.
ஆகவே உங்களுக்கு செய்ய வேண்டிய சுப காரியத்தை செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆகவே சுபகாரியமா?
சுபகாரியமா அப்படின்னா என்னன்னா?
தாலி அறக்க போறோமா?
ஏண்டா அதுவா சுபகாரியம்?
நல்ல ஒரு ஆடவனை பார்த்து தாலி கட்ட போறோம்.
அவங்க வாயாக்கு மூணு வாட்டி பண்ணாங்க பாரு சுபகாரியம்.
உங்கள் இருவருக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கப் போகிறேன்.
திருமணமா
திருமணமா?
செல்லாம்
அக்கா?
ஐயோ
என்னடி?
ஆமா, என்னடா திருமணமா?
ஐயோ
திருமணத்தை செல்லாம்.
அண்ணா, திருமணம்னா எனக்கு என்னன்னு தெரியாதே. இங்க வாடா, இங்க வாயே.
ஏனென்றால்
ஏ அண்ணனுக்கு எங்க இருவருக்கும் திருமணம் செய்து வைக்க போறாரா? திருமணம்னா எப்படிடா இருக்கும்? அது நீட்டா இருக்குமா, குண்டா இருக்குமா, ஒல்லியா இருக்குமா, சப்பையா இருக்குமா? சாப்பிடுற பொருளாடா?
திருமணன்றது இந்த பெருசு இருக்கும்.
உண்மையா சாப்பிடுற பொருளாடா?
எனக்கு
தாங்க முடியலங்க. என்னடா எப்படிடா
சொல்லுமா, எப்படிமா இருக்கணும்? திருமணம்னா எப்படி இருக்கணும்?
ஏண்டா திருமணம் தெரியாதா
தெரியாதே.
திருமணம்னா எப்படி இருக்கணும்? உங்களுக்கு பார்க்க வேண்டிய மாப்பிள்ளை எப்படி இருக்க வேண்டும்?
எப்படிடா மாப்பிள?
ஏண்டா எனக்கு திருமணம் ஆனதும் எனக்கு ஆசை அதிகமாயிடுச்சுடா.
டேய்
ஆசையா
ஆமாடா.
ஆமாண்டா, எப்படி தெரியுமா அண்ணா?
எப்படியே?
மாமனா மாமனுக்கு அந்த மன்னவன் யார் எனக்கு?
அண்ணா மாமனமா எனக்கு
உம்மனமம் எனக்கு அந்த புண்ணியர் எனக்கு எனக்கு மாமனமம் எனக்கு மதத்தில் இருக்கை கணக்கு மாமனமா எனக்கு
அண்ணா
தங்கை என்னிடம் இருக்க ஆசை பார்த்தாயா? வருகிற மாப்பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லு. இப்பொழுது ஆசைப்படுகிறார்.
அண்ணா வரக்கூடிய
அம்மா வரக்கூடிய மாப்பிள்ளை
வருகின்ற கணவன் உனக்கு எப்படிப்பட்ட கணவனாக இருக்க வேண்டும்?
மாப்பிள மீண்டும் சொல்றேன் கேட்டுக்கங்கண்ணா. அண்ணா மாமனமா எனக்கு மாதத்தில் எனக்கு மாமனமா எனக்கு
அடாடாடாடாடா
மாமனமம் எனக்கு எந்த மாதத்தில் இருக்கை கணக்கு மாமனமம் எனக்கு
மாமனமா எனக்கு
அடாடாடாடா
உமனமம் எனக்கு
மாமனமா எனக்கு அந்த புண்ணியர் எனக்கு எனக்கு
மாமனமம் எனக்கு எந்த மாதத்தில் இருக்கை கண் மாமனமா எனக்கு.
அது மட்டும் கிடைக்காதுண்ணா.
வேறமா எப்படி சொல்பார்களா?
எப்படி தெரியுமா அண்ணா? தங்க போல குணம் இருக்கணும், தாய போல மனம் இருக்கணும், மனைவி பேச்ச கேட்டு இருக்கணும், மனசு கேத்த மாணி அவனே தங்கமான
யாருமா?
அடாடாடாடா.
அவரு தங்கமான பொருள்.
பாத்துருக்கா பயமா இருப்பாரா?
தங்கம் போல குணமிருக்கிற தாய
தாய போல மனம் இருக்கணும், மனைவி பேச்ச கேட்டு இருக்கணும்,
அவனே
தங்கமான.
தங்கமான புருஷன்.
எங்கள் இருவருக்கும் அப்படியேப்பட்ட மாப்பிள்ளை தானே வேணும்.
ரோகிணி மோசமான பொண்ணு போல பாய்கடே.
ஏன்னா
வரக்கூடிய கணவன் இப்போதே அழகாக இருக்க வேண்டும் யோசனை போட்டுக் கொண்டிருக்கிறார்.
அம்மா தேவகி, ரோகிணி, இந்நாட்டு இளவரசிகள் உங்கள் அழகுக்கோ என்ன
அண்ணா
உங்கள் அறிவுக்கும் அறிவு திறமைக்கும் அழகான மாப்பிள்ளை நான் பார்க்க போகிறேன்.
மென்டல் ஆயிட்டியா? இப்ப இப்பவே மென்டல் ஆயிட்டியா?
அண்ணா அது மட்டும் கிடைக்காது.
இருவருக்கும் ஒரே மேடையில் திருமணம்.
அக்கா அக்கா என்னடா அக்கா
ஐயோ, எங்க வீட்டுக்கார கூட எந்த இடத்துக்கு அனிமன் போலானே தெரியலையே. சீட்டை கொடுத்து போடலாமா?
அக்கா அக்கா
ஐயோ, எங்க பசங்களை எந்த பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்க?
என்னக்கா பண்ணிட்டு இருக்க?
அக்கா இங்க வாங்கக்கா.
சைலண்ட் சைலண்ட்.
அக்கா ஒரு சந்தோஷமான சைலண்ட்
நாடு நாடாக சென்று உங்களுக்கு ஏற்ற ஆடவரை பார்த்து வருகிறோம்.
சென்று அப்படியா அக்கா?
அண்ணா
அக்கா ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா?
என்னடி?
நம்ம சின்ன சின்ன வயது முதல் இருவரும் எந்த ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டாலும் அண்ணன் ஒரே மாதிரி தான் வாங்கி தருவாரு.
ஆமா, இருவரும் உண்மைதாண்டி,
அது மட்டும் கிடையாதுக்கா, சின்ன சின்ன வயது நம்ம இருவரும் பிரிவதே கிடையாது.
உண்மைதாண்டி,
அதனால திருமணம் ஆனாலும் நாம் இருவருமே பிரிய போது கிடையாது தெரியுமா?
உண்மைதாண்டி.
அதனால
நான் என்ன சொல்ல பிரகாரம் ஒரே மாப்பிள்ளை இருவருக்கும் ஒரே மனமேடையில திருமணமா?
ஆமா, அதனால எப்படிக்கா போகணும்?
அதை கேட்டதும் சந்தோஷமா இருக்குடி. சொல்லுடி.
அக்கா நீங்க தாங்க சொல்லணும்.
ஆ அப்படியாண்டி சொல்லுவா.
ஆமா, எப்படிக்கா?
எப்படி தெரியுமா? மல்லிகையே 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 மாலையிடும் மல்லிகையா
சொல்லி
தாமரை காதலையா
சொல்லி.
புல்லகவ கல்பனா குறும்புகளின் மன்னனா குழந்தைகளின் மன்னனா அவன் முகவரி
வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லாரையும் காத்து ரட்சிக்கட்டும். மூர்த்தி மாதுளம்பாடி மூர்த்தி ஆறுமணி மாஸ்டர் அருமை ஐயா என்னுடைய கலதேவி நாடமலை பாராட்டி ரூபாய் இருநூத்தி ஒன்னை அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார். அன்பளிப்பு வழங்கிய மூர்த்தி ஐயா அவர்களும் அவருடைய கலை தொண்டும் அவருடைய குடும்பத்தாரும் நலமாக வளமாக வாழ எல்லா வல்ல ஆண்டவன் அவருக்கு நல்ல ஆற்றலையும் அருளையும் வழங்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். பகுதியில் ஒரு பகுதியாக ஆளக்கூடிய சூர சேன மன்னனுக்கு மகனாக வசுதேவர் வசுதேவர் என்ற பெயரோடு சீரம் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். எனக்கோ மூன்று தங்கைகள்.
ராதை, பிரதை, சாத்துமதி என்ற மூன்று தங்கைகளோடு சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறோம். இந்த வடமதுராபுரி பட்டினத்தில் உக்கிரசேன மன்னன் அரசபையில் அரசாங்க குலகுருவாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அப்படி இருக்கின்ற நேரத்தில் என்றும் இல்லாமல் இன்று ஏதோ இரசல் கேட்கின்றது.
கம்சன் வருகிறார்.
ஆதர மரியாதையோடு வந்தடைந்து விட்டோம்.
ஐயா, இதுவரையிலும் நமக்கெல்லாம் கல்வி கற்றுக் கொடுத்த வசுதேவர் அவரை சந்தித்து அவருக்கு செலுத்த வேண்டிய மரியாதை குரு காணிக்கை அளிக்க வேண்டும்.
ஆமாடா, அவர் செலுத்த வேண்டிய செலுத்த வேண்டும் அல்லவா? குரு காணிக்கை அளிக்க இதுவரை குரு காணிக்கை செலுத்தவில்லை அவருக்கு. இப்போதான் செலுத்த போகிறேன்.
தருது.
தெரியவில்லையா வந்திருப்பது யார் என்று?
அடடே கம்சனா, வாப்பா வாப்பா, என்ன இது? என்னை நாடி வந்த காரணம் என்னவோ?
காரணம் இருக்கிறது. அது புறத்தன ஓடோடி வந்திருக்கிறேன்.
அப்படியா?
மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள்.
குரு தெய்வம்.
பெற்றெடுத்த தாய் தந்தைகள் இருந்தாலும் எங்களுக்கு ஆ இ உ அனைத்தும் கற்றுத் தருவது நீங்கள் தானே.
கற்றுக் கொடுத்த அசன் யார்?
அப்படியா?
நீங்கள் தானே. அதற்காக
அம்மா, அடடே பார்த்தனையா, மாணாக்கன் என்றால் கம்சனத்தான் சொல்ல வேண்டும்.
முதல் வணக்கமாக
இந்த குருக்கு என்ன மரியாதை, என்ன ஒரு பணிவு!
இன்னும் போ போ தெரிய போது பாரு.
எத்தனையோ மாணாக்களுக்கு கல்வியை போதித்திருக்கின்றேன். இப்படிப்பட்ட ஒரு மாணாக்கன் நான் இதுவரை பார்த்ததே கிடையாதுடா.
அடாடாடாடாடா அடாடாடாடா.
என்ன ஒரு மரியாதை, என்ன ஒரு அடக்கம், என்ன ஒரு ஒழுங்கு.
இதை வைத்துக் கொள்ளுங்கள் சுவாமி, இதை வைத்துக் கொள்ளுங்கள்.
என்னடா கிண்டலா கிண்டலா? ஏய் கம்சா, நீ சரியான வார்த்தை கூறியிருந்தா அரண்மனைக்கு நானே வந்திருப்பேனே.
ஐயோ, நீங்களா வயதான கோலத்திலே நீங்களா?
நீங்கள் வரக்கூடாது. நீங்கள் வரலாமா?
எல்லாம் ஆடுகிறடே.
மானா மானா இறச்சி கொடுக்கத்தால் அப்படின்னு
சுவாமி, இதை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அடடா, இந்த குருக்கு காணிக்கை இதுவரை தரவில்லையே.
அமருங்க.
குரு காணிக்கை தர வேண்டும் என்று என்னை நாடி வந்திருக்கின்றாயா?
ஓடோடி வந்திருக்கிறேன் உங்களை காண்பதற்காக. அமருங்கள், அமருங்கள் சுவாமி.
அகட்டம்பா அகட்டம்பா. ஆனா கம்சனை விட நீ நல்ல பையன்டா, பணிவான பையன்டா, நல்ல மரியாதை கொடுக்குறடா,
என்ன பண்றது? எந்த எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி நடக்கணும்னு தெரியாத.
நல்லா நடந்துக்கிற. கம்சா, இப்படிப்பட்ட ஒரு சிறந்த மாணாக்கனை இதுவரை நான் பார்த்ததே கிடையாது.
ஆமாங்க ஐயா,
ஆமா,
ஆமாம், நீங்கள் எத்தனை ஆண்டு காலமாக
சின்ன வயசுல நீங்க உட்கார்ற பெஞ்சில ஆணி வச்சது ஞாபகம் இருக்கா?
என்ன கொஞ்சம்
வாய் அது நான் தான் நல்லா தெரியுதா?
வாங்கி ஓடிட போறேன்.
மூக்குல ரத்தம் ஊத்தினே ஓடுனீங்களே, ஞாபகத்தா?
இப்ப ஆணி வச்சா இப்ப என்ன போற?
அந்த சின்ன பையன் சட்டி கூட இல்லாத கிளி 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 ஓடி வருவேன். ஏது
சின்ன வயசுல ஆணி வச்சேன், இப்ப கஜப்பாறை வைக்கலான்னு.
நீ எக்காலம் கூடாது.
ஏய், வாங்கி எங்கன்னா ஓடிட போற மடையிலே.
கம்சா, இவனை பார்த்தா எனக்கு பயமா இருக்குது.
செருப்பு செருப்புக்கு நடுவுல சப்பாத்தி முள்ளு வச்சு ஞாபகம் இருக்குதா?
இவனை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
எல்லாமே நீதானா?
அது போகட்டும் சுவாமி, மறந்து விட்டேனே. ஆனால் எத்தனை ஆண்டு காலமாக எங்கள் இல்லத்திலே குரு காணிக்கை செலுத்தணும் யோசனை பண்ணி கொண்டிருக்கிறேன்.
கம்சா, அம்மா,
ஆனால் இப்போது நான் கொடுக்கக்கூடிய குரு காணிக்கை.
உங்களுக்கு கல்வியை போதித்த இந்த ஆசானுக்கு குரு காணிக்கை தர வேண்டும் என்று வந்திருக்கின்றாயா?
ம் ஆமா சுவாமி.
இதனால் வரையிலும் கல்வி போதித்த மாணாக்கரிடத்தில் எந்த பலனையும் நான் எதிர்பார்த்த